முஞ்சாரி பிஞ்சாரிங்களாண்ணா?
முஞ்சாரி முஞ்சாரி சாமி கோயிலுக்கு வந்தோடனே முஞ்சாரி முஞ்சாரி போய் அப்புறம் சாமி
ஆ
தான் முதல் குருநாதர்.
ஆ ஆ முதல்ல ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம்.
இங்கே மடப்புளிக்கு வரும்போது காமாட்சி அம்மன் முதல்ல.
இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா இதாங்க பாருங்கள், கிட்டத்தட்ட தேர் வந்துட்டு இன்றைக்கி மறுபடியும் வனத்திலிருந்து கோவிலுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிகழ்வெல்லாம் பார்ப்போம். மறக்காம நம்ம channel like comment share subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ காமாட்சி அம்மன் தேர், பெருமாள் தேர், அதுக்கப்புறம் குருநாதர் தேர் மூணுமே வந்துட்டு கோயில்கிட்ட வந்துருச்சு. நல்லா களைப்பில் கிட்டத்தட்ட 2 நாளாக வந்து தேர் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
தூங்க கூட இல்லைங்க.
தூங்க கூட இல்லை. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா பெருமாள் தேர் இப்போ தற்பொழுது கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
முஞ்சாரி போயிட்டு முஞ்சாரி முஞ்சாரி சாமி கோயிலுக்கு வந்தோடனே முஞ்சாரி முஞ்சாரி போய் அப்புறம் சாமி இறக்குறதுங்க வருங்களா.
முஞ்சாரி பிஞ்சாரிங்களாண்ணா? ஆ முஞ்சாரி பிஞ்சாரி 3 தடவைங்களாண்ணா?
மூணு டைம் 5 டைம் கூட போவோங்க.
5 டைம் கூட போகு.
3 டைம் கணக்குங்க, அதை விட்டா 5 டைம் வரைக்கும் போகும்.
சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ இன்னும் குருநாதர் முஞ்சாரி பிஞ்சாரி போகல.
வரும் வரும், அது வருங்க, அது வரும்.
ஓகேங்க.
ஒட்டுக்கா 3 பேர் வருங்க வருங்க அடுத்தது.
இன்றைக்கும் வந்து கூட்டம் வந்து நிறைய அளவில் இருக்கிறத வந்துட்டு தற்பொழுது நம்மளால் வந்து காண முடியுது. தேர் பார்க்கறதுக்கு வந்திருந்த மக்களையும் பார்க்க முடியுது. இங்கே பாருங்க, பாப்பா எவ்வளோ அழகா ஆடிட்டு இருக்குதுன்னு.
ஹாய். தேர் தூக்கி நண்பர்கள் வந்துட்டு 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 நண்பா. காலையில் வந்துட்டு மக்கள் நிறைய வந்து தேர் பார்க்கறதுக்கும் குவிஞ்சிருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ எல்லாமே வந்துட்டு அவங்கவுங்க இருக்கிற இடத்துல வந்துட்டு நல்லா வைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா தேர்காரங்களும் ரெடியாக எல்லாம் தயாராக இருக்காங்க. மூணு தேரும், பெருமாள் தேர், குருநாதர் தேர், முன்னாடி வந்துட்டு காமாட்சி அம்மன் தேர் எல்லாமே.
விஞ்சாரி விஞ்சாரி போய்கிட்டு இருக்கிறது வந்து தற்பொழுது நம்மளால் மிஞ்சாரி மிஞ்சாரி எத்தனை தடவை போகுதுங்க?
3 தடவைங்க.
3 தடவைங்க.
ஆமாம்.
குருநாதர்
ஒரு நாள் எல்லாருமே 3 தடவைங்க.
3 தடவை.
ஆமாம்.
சரிங்கண்ணா.
சின்ன தேர் காமாட்சி அம்மன், பெரிய தேர் பெருமாசாமி, எல்லாமே 3 தடவை மிஞ்சாரி மிஞ்சாரி.
ஆ, மிஞ்சாரி மிஞ்சாரி.
ஆமாம்.
ஓகேங்க.
வடபுலிக்கு வந்தால் மிஞ்சாரி மிஞ்சாரி 3 தடவை, வனத்துக்கு போனாலும் 3 தடவை மிஞ்சாரி மிஞ்சாரி.
இப்போது தேர் வந்துட்டு முதல்ல வந்து குருநாதர் தான் போய் நிலை சேருவார். எங்கேயுமே அங்கே வனத்துக்கு தான் வந்து
முதல்ல காமாட்சி அம்மன் தான் போவாங்க. குருநாதர்.
குருநாதர்.
ஆமாம், வனத்துக்கு தான் முதல் குருநாதர்.
ஆ, ஆ, முதல்ல காமாட்சி அம்மன் தான் போகும்.
இங்கே மடப்புலிக்கு வரும்போது காமாட்சி அம்மன் முதல்ல, அப்புறம் ரெண்டாவது பெருமாள், மூணாவது குருநாதர்.
ஆ ஆ, குருநாதர். ஓகேங்க.
My dear மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய விஷயத்தை பார்த்துருக்குறோம். இன்னும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறத வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். எல்லா விஷயத்தையும் பார்ப்போம். இன்னும் குதிரை சந்தை, மாட்டு சந்தை, நிறையா விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே பார்ப்போம். ஸ்டேட்யூன்ட். மறக்காம நம்ம channel like, comment, share, subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. இந்த நோம்பி முடிகிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1 or 2 videos வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன் டெய்லியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர். டாட்டா.